வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு இப்போ நான் எங்கேன்னா 401 வெஸ்ட்டில் போய் கொண்டிருக்கிறேன். பிரம்டனுக்கு போகிறேன். ஃப்ரான்ஸில் இருந்து தமிழ் கிழவன் வந்து நிற்கிறார். அவரை போய் சந்திக்க போகிறேன். இப்போ 401 இறங்கி போயிருக்கு. சரியான ஸ்லோவாக போகுது. ரீனாண்டு ஸ்லோவாக தான் மூவ் பண்ணி கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் டிராஃபிக் இந்த இது பாருங்க. ஸோ போயிட்டு நான் தொடர்றேன். பாய். அப்படி இருக்கிறீங்க?
ஓ, சுகமாக இருக்கிறான்.
ஆ.
19க்கே வலிக்கிட்டு விட்டேன்.
ஆ.
இப்போ கொஞ்ச நேரம் உங்களை நினைக்கிறத வச்சுட்டா அந்த கடைசி நேரங்களில் சில நேரங்களில் எங்களை மறந்து இருக்கிறது.
ஆ, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. வாங்கோ.
அப்போ எப்படி சுகமாக இருக்கிறியா?
ஓ. ஓ, சுகமாக இருக்கிறேன்.
இப்போ தானே வந்துச்சு நாங்கள் இந்த வருஷம்.
ஓ.
தானே.
ஏறுங்க. தமிழ்கிழவனை கூட்டிக் கொண்டு முதலாவதாக ஜிடிஏ மாலுக்கு போனாங்க. அவர் என்றால் இந்த தமிழ் இடங்கள் பார்க்கணுமென்றார். முதல் முதல் கனடா வந்தபடியாக அப்போ அந்த ஜிடிஏ மாலுக்கு கடைகள் இருக்குது, அதை காட்டுவோம்ட்டு அப்போ அவர் ஆசையாக போய் எல்லா இடங்களும் வீடியோ எடுத்தவர். அதில் தெரிந்தானே ஜிடிஏ மாலுக்கு தமிழ் கடைகள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது முருகன் புத்தக சாலை, அவரோட எல்லாம் போய் வீடியோ எடுத்தவர். பிறகு அப்படியே நாங்கள் இங்கே வரைக்குள்ள சாரி கடைகள் கணக்காக இருந்த நகை கடைகள், அதோட இங்கே சூர்யா ஃபேன்சி அதில் போய் அவையோட நின்று வீடியோ எடுத்தது. அப்புறம் மெஜஸ்டிக் மாலுக்கு போய் இந்த சோலா கேட்டரிங்கில் வீடியோ எடுத்தவர். அதை நம்ம இங்கே காணக்கூடியதாக இருக்குது. அதை முடிச்சு கொண்டு சொல்லி எங்கட விட்ட வந்தவர்.
வணக்கம், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறேன். எல்லா இடம் சுற்றி காட்டிக்கொண்டு வந்திருக்கிறீர்கள். கொண்டு விட்டு சாப்பிடணும்னு சொல்லி.
அந்த நீங்கள் அவருக்கு சாப்பிட்டு தான் போகணும்.
சாப்பிட்டு பார்ப்பேன் என்ன மாதிரின்னு சொல்லி.
சரி வாங்கோ.
அங்கே.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இப்போ சும்மா வந்து ஸ்காப்ரோ எல்லாம் சுற்றி கொண்டு வந்து நாங்கள்
எல்லாம் சுற்றி கொண்டு இல்லை, சுற்றி காட்டி கொண்டு கொண்டாந்து விட்டு இருக்கிறீங்க.
அப்போ
அதில் என்னன்னு சொன்னால் அந்த மாதிரி சாப்பாடுகளை போட்டு அள்ளி விட்டு அது தானே அப்படியே மயக்கத்தில் இருக்கிறேன். உண்ட கடை கொண்ட உண்டല്ലോ.
ஓ. அது இப்போ காரில் நாங்கள் போக திருப்பி நித்திர உள்ள தெரியாது.
நல்லா சரியா இருக்கு.
வரது உங்களோட இப்போ நீங்கள் பிரான்ஸ்லேருந்து அங்கே போனீங்க தானே இலங்கைக்கு?
இலங்கைக்கு.
எப்படி இருந்தது இலங்கை பயணம்? நீங்கள் அடிக்கடி இப்போ போய் வாரீங்க, உங்களுக்கு இலங்கை பிடிச்சிருக்கு போல.
இலங்கை வருஷம் வருஷம் பிடிக்காம இருக்கும். வருஷம் வருஷம் போகாட்டா அது மத்தியப்படாது.
ஆ ரைட் ரைட்.
அப்போ போனோம், நல்ல சந்தோஷமா இருந்தது.
ம்.
இந்த சின்ன ஒரு விஷயமா போனது, பல்லு காட்ட வேண்டியது.
ஆ. ஆ.
பல்லு காட்ட இல்லை, பல்லு காட்ட போட்டது.
ஆ ரைட்.
அந்த இதில் ஒரு சின்ன ராமான் போட்டு ஒரு 4 நாள் கூட இருந்துட்டேன்.
ஆ. ஆ ரைட்.
நார்மலாக எடுக்கிற டிக்கெட் ரிட்டர்ன் பண்ணுற டிக்கெட்டை விட நான் சொன்னேன், இது வந்து இந்த பல்லு செட் பண்ணணுமா, இதாண்டு ரிப்பேர் பண்ணணுமா, இன்னொரு 4 நாளைக்கு கொண்டு வந்து ஒரு 4 நாளைக்கு.
ஓ. ம் ம்
ஆனால் இப்போ பார்த்தா என்ன ரிப்பேர் பண்ணணும் போலாம் கிடக்கு.
சரி.
எங்களுக்கு திருப்பி செப்டம்பருக்கு போகணும்.
அப்போ இப்போ
செப்டம்பருக்கு இல்லை, ஜூலை, ஜூன் ஜூலைக்கு போகணும்.
ஓ ரைட்.
ம்.
இப்போ அப்போ மட்டக்களப்புக்கு விழாவுக்கு நீங்கள் வழி பண்ணிட்டீங்க 4 நாள் நின்று.
மட்டக்களப்பு மாத்திரமில்லை, நுவரெலியா, அப்புத்தளை, இந்த ரெண்டு இடத்துக்கும் வாரான்னு ப்ராமிஸ் பண்ணினேன்.
ஆ ஆ
பிளான் பண்ணி ஆக்சிடென்ட் பட்டது.
ஆ
என் பிளான் பண்ணி ஆக்சிடென்ட் பட்டு, ஏனென்றால் நான் இவ இல்லாமல் போக மாட்டேன்.
ஆ.
அவவும் நான் இல்லாமல் என்ன தனியாக விட மாட்டா.
ம். இல்லை, மட்டக்களப்பில் ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்தார், நான் உங்களை பார்க்க ஆசையாக இருக்கேன்னு சொல்லி உங்களை பார்த்தேன் நான்.
என்ன இருக்கிறது, இங்கே வந்தால் கமெண்ட்ஸ் போட்டு இருந்தவர் என்ன.
ஆமாம் ஆமாம். அதாவது அங்கே நீங்கள் அந்த யாழ்ப்பாணத்துல எல்லாம் வந்த மாதிரி உங்களோட வீடியோ பார்க்க நல்லா இருந்தது.
ஆ
உங்களை இப்போ நானும் போய் எடுத்தனா ஒருத்தர் முன்னுக்கு வந்தேன், உங்களை கண்டோடனே எல்லாரும் மூமெண்ட் கதைக்கணுமே வந்து.
கதைக்கிறேன் என்ன, அது கதைக்கிறாக்களை பார்த்து தான் நான் போய் நிற்கிறது முன்னுக்கு.
மற்றது எப்படி கனடா இப்போ வந்து 4 நாள் ஆச்சு என்ன?
ஓ, கனடா வந்து அதான் சொன்னான் தானே நான் உங்களுக்கு முன்னுக்கு.
ஓ ஓ ம்
நல்ல வெளிப்பான நாடு, நல்ல புதிய நாடு, வீதிகள் விசாலமாக இருக்குது, வீடுகளும் அப்படி தான் நினைவான வீடுகளும் விசாலமாக இருக்குது, மக்களின் மனசும் விசாலமாக இருக்குது.
ஆமாம். ஆ ரைட்.
ம்.
ஏ அப்போ உங்களுக்கு இப்போ சோஃபா இந்த கனடாவில் பிடிச்ச இடம் எது?
நேற்று உங்கள் ஒன்றா இல்லை இந்த Niagara super இடம், அந்த மாதிரி அருமையான இடம்.
Niagara Falls. ஆ
சும்மா இருந்து அதில் அது ஒரு விஷயம் செய்யணும் என்னென்றால், என் மருமகன் தான் போன மருமகன், எனக்கு மருமகனாக வந்தவர், எனக்கு மருமகன் தான், அவர் தான் கூட்டி கொண்டு போனவர்.
ம்
என்னென்று சொன்னால் அங்கே போய் இருக்கணும் ஹோட்டலில் ஒரு 2-3 நாளைக்கு இருந்து பகலும் இரவும் வந்து வந்து போய்.
ஓ
இல்லை
எல்லாம் பிள்ளையாட்ட சொல்லி ஒரு வீட்டாண்ட வண்டி விட சொல்லுங்க அங்கே.
அங்கேயா அங்கே
ஆ கனகா இல்லை, அதுக்கு கிட்ட தானே.
இல்லை, அங்கே வீடு வேண்டி இருக்கலாம், அது சிம்பிள் வீடு, நானே வேண்டி போடுவேன்.
ஆ ஆ
ஆனால் இப்போ வந்து அடிக்கடி பிரான்ஸுக்கு போய் வர வேணும் பிள்ளைகளை பார்க்குறது, அது ஒரு பெரிய சிலவாக போயிடும்.
ஆ அது
என்ன
வேற பிள்ளைய பார்க்கணும்.
வேறு பிள்ளைய பார்க்கணும், ஐயா கண்ணு அவன் என்ன விட்டு பிரிஞ்சிருக்க மாட்டான்.
ஆமாம்.
என்ன மகளும் அப்படித்தான்.
ம் மர முக்கியமாக கனடா தமிழ் மக்கள் எப்படி?
ஆ தமிழ் மக்கள் என்ன பெருசாக சந்திக்க இல்லை.
ஆ
அதான் நான் சொன்னேன், பார்த்த அளவில் ஒரு கொஞ்சம் பேரை பார்த்தாலும் நல்ல விசாலமான மனசு.
ம்
அந்த வீதிகளை போல, வீடுகளை போல, இந்த நாட்டை போல. நாடும் பெரிய நாடு தானே.
ம் ஆமாம்.
அதனால் ரெண்டாவது.
உலகத்தில் ரெண்டாவது பெரிய நாடு ரஷ்யா.
அப்போ பெரிய முதல் நாடு இது எந்த நாடு?
ரஷ்யா.
ரஷ்யா. என்ன நான் சீனா நினைச்சு கொண்டிருக்கிறேன் இவ்வளோ
இல்லை இல்லை, சீனா சனத்தொகையில்.
ஜனத்தொகையில் பெருசு என்ன.
ஆனால் மர இன்னொன்று, இப்போ உங்களுக்கு இங்கே நியாயமான யூடியூபர்ஸ் இருக்கணும், யார் யார் வந்து உங்களை இந்த இதில் சந்திச்சிருக்கணும்?
அது கனடா தான் முதல் வந்தவர்.
இல்லை, இப்போ யாழினி கதைக்கிறவா, செல்வா கதைக்கிறது.
அதெல்லாம் செல்வா. ஓ ஓ செல்வா, செல்வா அவர் ஒரு நாளும் கதைக்கிறார் இல்லை.
ஓ ஆ
அதாவது வந்து எஸ் சிவமதி அந்த ஃபேமிலி.
சிவமதி.
அவர் வந்து அவர் செல்வா வந்து ஒரு நாளும் எனக்கு குட் மார்னிங் போடுவார், நானும் குட் மார்னிங்.
ஆ
அனைவரும் எடுப்பேன் டெலிஃபோன்.
ஆ
நானும் அவர்கிட்ட நேரம் பார்த்து எடுத்து கதைக்கிறேன். நான் அவைகளுக்கு இப்போ வெகு விரைவில் சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கு.
ஆ ஆ ரைட்
மற்ற யாழினி எடுத்திருக்கிறா.
இடைக்காடன்.
ஓ, இடைக்காடானா?
அவர் இப்பான் வந்து அவர் ஸ்ரீலங்காலேருந்து எடுத்து கொண்டு வாரார் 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 வாரார்.
இன்னும் விடுறதா இல்லை.
எல்லாம் விடுறதா இல்லை.
அங்கே பார்த்து நான் சுவர்ல எல்லாம் அந்த திருக்குறள்கள் எல்லாம் எழுதி நல்லா இருக்கு.
திருக்குறள் எல்லாம் எழுதி.
ஆ.
நம்மளாக சிவரில் வேறு பட்ட பேரெல்லாம் எழுதுறவே, இது திருக்குறள் எழுதி வச்சிருக்கிறேன். நல்ல சந்தோஷம்.
ம். வேற அப்போ இன்னும் என்ன பார்க்க இருக்கு? இங்கே சிஎன் பார்க்கணும்.
டிஎன் டவர். எந்த கொண்டு ஒரு தம்பி ஒரு ஆள் நாளைக்கு கூட்டிக்கொண்டு வர்றாரா?
ம். அங்கால ஒரு ஐலண்ட் ஒன்று இருக்குது, அதுவும் போகலாம். சின்ன ஐலண்ட் டவுன் டவுன் இந்த சிஎன் டவர்ல இருந்தால் அங்கால தள்ளி போகிற ஓ பெரியில போகிறது ஒரு ஐலண்ட், அதுவும் நல்லா இருக்கும்.
எது? பக்கத்தில். ஆஹா. ஆ.
என்ன?
ஆனால் தண்ணியில் போகிற இதுகளெல்லாம் அவ்வளோ பெருசு பார்த்துருக்கே இல்லை.
ஆ,
உங்கள் இந்த இதுக்கு போன நான் தண்ணிலாம் என்ன இந்த நயாகரா ஃபால்ஸ் அதுக்கும் பெருசாக.
நைகரா ஃபால்ஸ். அதான் எனக்கு ஏன் மக்கள் பெருசாக பார்க்கணும் இல்லை அப்படியான வீடியோ. நானும் போட்டிருக்கிறேன், பெருசாக ஓடுது இல்லை.
ஆ, அதான் இல்லை இல்லை இல்லைண்ணே.
ம்.
ஆனால் சூப்பர் அருமை. எனக்கு அதை விட்டு பெரிய மன விருப்பம் இல்லை. ஆ.
தண்ணி கிட்ட நின்று பார்த்து இருக்க ஒரு சந்தோஷமா இருக்கு.
நல்ல சந்தோஷம் இருக்குது. சத்தம் தண்ணீர் சத்தம் வந்து நுரை.
அதை விட இரவு உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா இரவு ஒருக்கா போய் பாருங்க, இரவு நல்லா இருக்கும்.
இதை விட இது நல்லா இருக்கும் எனக்கு. இரவு வந்து செயற்கை, அந்த லைட்டுகள் எல்லாம் பூட்டி இதுன்னா இது இயற்கை நல்லா இருக்கு.
ஆ, ஆமாம் ஆமாம்.
வேறு என்ன சொல்கிறீங்க?
வேறு என்ன? சரி, அப்போ நாங்கள் அப்புறம் சந்திப்போம். இப்போ அப்படியே ஓ இப்போ இருக்கா டவுன் டவுன் இருக்கா போய் பார்த்து கொண்டு அப்படியே.
ஆ, ஒரு சந்திப்போம். என்ன உங்களை கூட்டிக்கொண்டு இதையே கூட்டிக்கொண்டு இல்லையே? டவுன் டவுன் பார்த்து கொண்டு வாரு. அந்த வீடியோவிலே அந்த டவுன் டவுன் இது எந்த வீடியோவில் வேறுங்க, இது இவற்ற வீடியோவில் வேறுங்க.
ம். ஓ
மற்ற பேர் என்ன நல்ல நல்ல விடயங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். சும்மா கதிரையிலையும் மேஜையிலையும் செட்டியிலையும் இருந்து கொண்டே காசு சம்பாதிக்க பழகிட்டீங்க நீங்கள். அந்த மாதிரி வீடியோக்கள் ஓடுது. அதில் இருந்து கதைக்கிற கதை எல்லாம் வேதான்.
ஆ. ஓ, உண்மையாக நல்லா ஓடினது. அதை இப்போ நான் கொஞ்சம் குறைச்சி போட்டேன்னா சிலதுகள் ஓடுது இல்லை. கோயில் கோயில் கோயிலுன்னா கோயில் எடுத்து போட்டால் ஓடுது இல்லை.
அது ஆ, அது அப்படிதான்.
இப்படி நீங்கள் சொன்ன நைகரா ஃபால்ஸ் எடுத்து போட்டேன், அங்கே இங்கே எல்லாம் எடுத்து போட்டேன், பெருசாக ஓடுது இல்லை.
ஆ, எனக்கும் சில கோயில்கள் எடுத்து கொண்டு போட்டேன். நான் இப்போ என்ன அந்த கோயிலுக்கு போகிறதையும் விட்டுட்டேன்.
அதுதான் அப்போ ஜனம் கேட்கு, ஒரு சில ஜனம் கேட்குறேன்.
இதால கேட்குமே அந்த கோயில் எடுத்து போடுங்க.
ஆனால் மினக்கெட்டு போய் நாங்கள் அதில் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து போடுறோம், பார்க்காட்டி அது பிரயோசனம் இல்லை.
இப்போ உங்கள் கோயில்கள் இருக்கும் கணக்கு கோபுரத்தில்.
ஓ
இப்போ ஒரு கோபுரத்தோட ஒரு கோயில் ஒன்று காட்டினீங்களே என்ன, ஐயனார் கோயில்.
ஆமாம் ஆமாம், ஐயப்பன் கோயில். ஆ
அப்படி வேறு கோயிலும் இருந்தால் தானுங்க வெளியில் இருந்து எடுத்து வந்து போவோம் விட்டுட்டோம்.
ஓ பார்த்துட்டு போகலாம்.
சரி, வேறு என்ன?
சரி அப்போ.
பார்வையாளர் எல்லாரும் எங்களுடைய காணொலிகளுக்கு ஆதரவு தாருங்க.
ஆ ஆ
என்னுடைய பார்வையாளர்களும் அவருடைய காணொலிக்கு ஆதரவுங்க, அவற்றை பார்வையாளர்களும் என்னுடைய காணொலிக்கு ஆதரவாக இருங்க.
அவர் இன்றைக்கு ஸ்காப்ரோவில் மஜஸ்டிக் மாலுக்கு போய் பார்த்தவர், ஜிடிஏ மால் போய் பார்த்தவர். அந்த காணொளி வெறும் மறந்து வாம பாருங்க.
ஆ
அவர்ட்ட தமிழ் கிழவன் போய் பாருங்க.
ஆ, அது நாளைக்கு தான் மேடம். இன்றைக்கு போட்டுவிட்டேன்.
ஆ, நாளைக்கு நாளைக்கு நாளண்டைக்கு வரும்.
இன்றைய நேக்கராக போட்டேன் நான். ஆ சரி, மீண்டும் சந்திப்போமா?
சரி, அப்போ மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.